நல்லா பழுத்த வாழைப்பழம் இருந்துச்சுன்னா தூக்கி போடாமல் இது போல் நல்லா சாஃப்டாக ரொம்பவே சுவையாக அல்வா செஞ்சு கொடுங்க. வீட்டில் இருக்கிற எல்லோருமே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மாதம் ஆனாலுமே கெட்டு போகாது. இதை நம்ம ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அல்வா செய்கிறதுக்கு ஒரு சிப்பு அளவுக்கு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இது ஒரு கிலோ அளவுக்கு இருக்கும். நான் எடுத்திருக்கிற வாழைப்பழம் வந்து ரசகிளி. இது கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும். அல்வா செய்கிறதுக்கு வந்து புளிப்பு இல்லாத மாதிரி எந்த வகையான வாழைப்பழம் வேணாலும் எடுத்து செய்யுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும். ஃபஸ்ட்டு வாழைப்பழம் எல்லாத்துலேயுமே தோலை உரித்து எடுத்துட்டு ஒரு மிக்சி ஜாரில் இதை ஒன்று ரெண்டாக பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே பிச்சு போட்டுட்டு தண்ணி சேர்த்துக்காம எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுக்கணும். இப்போ அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ஒன்னே கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இந்த சீனியோட அளவு வந்துட்டு இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். சேர்த்துட்டு கடாய் முழுக்க படுற மாதிரி இந்த சீனியை இந்த மாதிரி பரத்தி விரித்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த சீனியை கரைய வச்சுக்கோங்க. கலந்து விடக்கூடாது. கொஞ்ச நேரத்துலேயே சீனி கரைய ஆரம்பிச்சிட்டு இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌன் கலருக்கு மாறி வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. இது போல் லைட்டாக கலந்து விட்டு எல்லா சீனியுமே கரையிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. லைட்டாக கலந்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா ப்ரௌன் கலர் வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் லைட்டாக கலந்து விட்டுட்டு வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு சீனி வந்து எல்லாமே கரைய ஆரம்பிச்சிடுச்சு. இது போல் லைட்டாக கலந்து விட்டு கலந்து விட்டு நீங்கள் பண்ணுனீங்கன்னா சீக்கிரமாகவே சீனி கரைஞ்சி இந்த மாதிரி கேரமல் ரெடி ஆகிடும். நீங்கள் ஃபஸ்ட்டே கலந்து விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த சீனி வந்து கரையிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இது மாதிரி நீங்கள் கரைச்சி எடுக்கும்போது சீனி வந்து கருகிடாமல் பார்த்துக்கோங்க. கருகிடுச்சுன்னா அல்வாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்காது, கசந்து போய் இருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி கேரமல் ரெடி பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறவங்க ஒன்னே கால் கப் அளவுக்கு சீனி கூட கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த மாதிரி ப்ரௌன் கலர் வர வரைக்கும் மிதமான தீக்கும் குறைவான தீக்கும் இடையிடையாக மாற்றி வச்சு கலந்து விட்டு ரெடி பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்த்து கேரமல் ரெடி பண்ணுறதுக்கு டைம் கொஞ்சம் அதிகமாக எடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணும்போது சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். ஆனால் இது வந்து கருகிடாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான கலர் வந்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கரைச்சி விட்டுக்கோங்க. தண்ணி சேர்க்கும் போது தீயை குறைச்சி வச்சுக்கோங்க, அப்போ தான் மேலே தெறிக்காமல் இருக்கும். நான் வந்துட்டு நல்லா டார்க் கலர் வர வரைக்கும் காய்ச்சி எடுத்திருக்கேன். ஓரளவுக்கு சீனி நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா தீயை குறைச்சி வச்சு ரெடி பண்ணுங்க. அப்போ தான் இது கருகாமல் இருக்கும். கொஞ்சம் டார்க் கலர் வந்ததுக்கு அப்புறமா கால் கப் அளவுக்கு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கரைச்சி விட்டு இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க.
நெய் நல்லா உருகுனதுக்கு அப்புறமா பத்து முந்திரி பருப்பை சின்ன சின்னதாக உடச்சிட்டு நெய்யில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த முந்திரி பருப்பு எல்லாமே லைட்டாக செவந்து வர வரைக்கும் வறுத்துட்டு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ மீதி நெய்யில் நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம்ல வாழைப்பழம், அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கோங்க. சேர்க்கும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த நெய்யோட கலந்து வர மாதிரி நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டார்டிங்கில் ஒன்றும் சேராத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கலந்து விட விட அந்த நெய் எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துக்கும். இந்த நெய் எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுத்துட்டு வாழைப்பழத்தோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு ஓரளவுக்கு நல்லா இறுகி வர வரைக்கும் இது போல் கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த அல்வாவை நீங்கள் முழுமையாக மிதமான தீயில வச்சு செய்யுங்க. சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். அழகாக பக்குவமாக ரெடி ஆகும். இப்போ பச்சை வாசனை போயிட்டு ஓரளவுக்கு நல்லா இறுகி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல கேரமல், அதை இப்போ சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. இது எல்லாமே அழகாக ஒன்று சேர மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கேரமல் சேர்த்து கலந்ததும் கொஞ்சம் தண்ணியான மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது நல்லா இறுகி வர வரைக்கும் கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு இது போல் அல்வா கொஞ்சம் இறுகி வரக்கூடிய நேரத்தில் இனிப்பு போதுமா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இனிப்பு பத்தலைன்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சமாக இனிப்பு சேர்த்துக்கோங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, அதனால் இப்போ இது கூட கால் கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கிறேன். இந்த அல்வாக்கு நான் மொத்தமாக ஒன்றரை கப்பு சீனி சேர்த்துருக்கேன். நீங்கள் எடுத்துக்கிற வாழைப்பழத்தோட சுவையை பொறுத்து சீனியோட அளவு கூடுதலாகவோ குறைவாகவோ தேவைப்படும். தேவைக்கு ஏற்ற மாதிரி சீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா இறுகி வர வர இந்த அல்வாவோட கலர் நல்லா டார்க் கலருக்கு வர ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு நல்லா இறுகி வந்ததுக்கு அப்புறமா இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துட்டு இந்த நெய் எல்லாத்தையுமே உறிஞ்சி எடுக்கிற வரைக்கும் இதை கலந்து விட்டுக்கோங்க. இந்த அல்வாக்கு மொத்தமாக மூணு டேபிள் ஸ்பூன் நெய் தான் தேவைப்படும். அதிகமாக நெய் கூட தேவைப்படாது. கண்டிப்பாக இந்த அல்வாவை வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ சேர்த்துருந்த நெய் எல்லாத்தையுமே உறிஞ்சினதுக்கு அப்புறமா லைட்டாக நெய் பிரிஞ்சு வரக்கூடிய ஸ்டேஜில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வாழைப்பழத்தோட ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் ஏலக்காய் பொடி சேர்க்காம கூட செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம சேர்த்துருந்த ஏலக்காய் பொடி ஒன்றோட ஒன்றா கலந்து வர வரைக்கும் இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அல்வா வந்து கடாயில் ஒட்டாமல் நெய்யும் பிரிஞ்சு வரக்கூடிய ஸ்டேஜ் வந்துருச்சு. இந்த பக்கம் வந்ததுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்தோம்ல முந்திரி பருப்பு, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப ஈஸியாக அல்வா ரெடி பண்ணிட்டோம். இது வந்து கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்கும். உங்களுக்கு நல்லா கல் மாதிரி அல்வா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை இன்னமும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு கைவிடாமல் கலந்து எடுத்தீங்கன்னா நல்லா இறுகி வரும். கொஞ்சம் கல் அல்வா சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். உங்களுக்கு சாஃப்டாக வேணும்னா இந்த பக்கத்துலேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க.
இப்போ அவ்வளோதான், அல்வா ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் லைட்டாக நெய்யாக தடவிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக வெள்ளை எள்ளை மேலே இந்த மாதிரி தூவிக்கோங்க. வெள்ளை எள்ளு இல்லைன்னா நீங்கள் தூவ வேண்டாம். இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்க அல்வாவை உடனேயே நீங்கள் இந்த மாதிரி பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. அல்வா எல்லாத்தையுமே பிளேட்டுக்கு மாற்றினதுக்கு அப்புறமா கரண்டி வச்சு அழகாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்பூனால் எடுத்து சாப்பிடணுன்னா இந்த மாதிரி செய்ய வேண்டாம். நீங்கள் உடனே சுட சுட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏற்கனவே நம்ம சேனலில் வாழைப்பழத்து கூட சீனி சேர்க்காம சர்க்கரை சேர்த்து எப்படி அல்வா செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த அல்வாவை மூணு மணி நேரத்துக்கு நல்லா ஆற விட்டுடுங்க. மூணு மணி நேரம் ஆறுனதுக்கு அப்புறமா இது ஓரளவுக்கு நல்லா செட் ஆகிருக்கும். செட் ஆனதுக்கு அப்புறமா வேறொரு தட்டுக்கு இதை கமத்திக்கோங்க. அல்வாவை கமத்துறதுக்கு முன்னாடி ஓரங்களை லைட்டாக கத்தியால் எடுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா கமத்திட்டு இந்த மாதிரி தட்டி கொடுங்க. அல்வா ஈஸியாக வெளியில் வந்துடும். இப்போ நான் இதை வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்புக்கு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பீஸ் போடுறேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் இதை நீங்கள் கட் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். நல்லா ஏர் டைட்டான டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இதை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியும். பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் இறுகின மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு இதை விட சாஃப்டாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுக்கு முந்தின ஸ்டேஜ்லேயே நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இதை விட இறுக்கி வரணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். கரெக்டாக எனக்கு இந்த பக்குவத்துக்கு அல்வா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆச்சு. பாருங்கள், அல்வா சூப்பராக வந்திருக்கு. இப்போ இதை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். கடையில் கிடைக்கிற அல்வா மாதிரியே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். வீட்டிலேயே செய்யும்போது ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். கண்டிப்பாக இந்த வாழைப்பழம் அல்வாவை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, இந்த வாழைப்பழம் அல்வா உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi Kitchen-ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.